தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். இருபதாம் நூற்றாண்டுகளுக்கு முன்பு நாகரிகம் வளர்ந்திராத நாட்களில் தீவுகளில் வாழும் பழங்குடியின மக்களிடம் மனித மாமிசத்தை உண்ணும் பழக்கம் இருந்தது. தற்போது அத்தகைய தீவுகளில் வாழ்கின்ற மக்கள் நம்மை போல் நாகரிகத்துடன் இருக்கின்றனர். ஒரு காலத்தில் அந்த தீவிற்கு சென்ற அனைவரும் நரபலியாக ஆகிவிடுவார்கள். ஆனால் இன்றைக்கோ அந்த தீவுகள் எல்லாம் அநேகர் செல்லக்கூடிய சுற்றுலா தலங்களாக உள்ளது. இந்த மாற்றத்திற்கு யார் காரணம்? மரணமே வந்தாலும் பரவாயில்லை, கிறிஸ்துவின் அன்பை அவர்களுக்கு அறிவித்து தங்கள் உயிரையும் இழந்த மிஷனரிகளே. இந்த வரிசையில் தன் உடலையும் மனித மாமிசத்தை உண்ணும் மக்களுக்கு கொடுத்து இயேசுவுக்காய் இரத்த சாட்சியாய் மரித்த மிஷனரியை பற்றி காணலாம். ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஒன்னாம் ஆண்டு ஸ்காட்லாந்தில் கல் சிற்ப ஆசாரியரின் மகனாக பிறந்தவர் ஜேம்ஸ் சால்மர். இவர் பதினெட்டு வயதில் தனது ஊரில் நடைபெற்ற எழுப்புதல் கூட்டத்தில் ரட்சிக்கப்பட்டு கிறிஸ்துவுக்காய் தனது வாழ்வை மிஷனரியாக அர்ப்பணித்தார். சட்ட படிப்புகளை முடித்தவுடன் தமது இருபத்தி ஆறாம் வயதில் லண்டன் மிஷனரி சங்கத்தில் இணைந்தார். கிறிஸ்துவின் பணியை செய்ய ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழாம் வருடம் ரரோடொங்கா என்ற தீவிற்கு மிஷனரியாக சென்றார். ரரோடொங்கா தீவில் வாழ்ந்த பழங்குடியின மக்களின் மொழியை வெகு விரைவில் கற்றுக்கொண்டு அவர்களின் மொழியிலேயே இயேசுவின் அன்பை அறிவித்தார். அந்த தீவில் பத்து வருடம் மிஷனரியாக இருந்து இருளின் ஒளியில் இருந்த மனிதர்களை வெளிச்சத்தின் ஒளியான இயேசுவினிடத்தில் சேர்த்தார். பல மக்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டனர். அதன் பின்பு ஜேம்ஸ் சால்மர் ஆஸ்திரேலியாவிற்கு மேல் வடபகுதியில் அமைந்திருக்கும் தீவு நாடான நியூ கினியாவிற்கு ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி ஏழாம் வருடம் தனது முப்பத்தி ஆறாம் வயதில் சென்றார். அந்த தீவில் வாழ்ந்த மக்கள் மனித மாமிசம் உண்பவர்களாக இருந்தனர். ஆபத்து நிறைந்த பழங்குடியின மக்கள் மேல் கரிசனை கொண்டவராய் கிறிஸ்துவின் அன்பை அநேகருக்கு அறிவித்தார். நூத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட கிராம தீவுகளுக்கு சென்றும் தொண்ணூறு கிராம தீவுகளுக்கு முதலாவது சென்ற வெள்ளை மனிதராயும் இயேசுவின் அன்பை எடுத்து சென்றவராயும் ஜேம்ஸ் இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்னாம் வருடம் ஏப்ரல் எட்டாம் தேதி ஈஸ்டர் ஞாயிறாக இருந்தது. முந்தைய நாளில் கோரிபரி ஐலாண்ட் என்ற தீவிற்கு படவில் சென்று கொண்டிருந்த ஜேம்ஸ் சால்மரை அத்தீவின் மக்கள் சூழ்ந்து கொண்டனர். ஜேம்ஸ் படகை விட்டு இறங்காமல் நாளை வருவதாக கூறி தன் பகுதிக்கு வந்தார். உயிர்த்தெழுதல் ஞாயிறு ஆராதனையை முடித்துவிட்டு ஆபத்து நிறைந்த கோரிபார் மக்களிடையே கிறிஸ்துவின் நற்செய்தியை சொல்வதற்காக சென்றார். ஜேம்சுடன் ஆலிவர் டாம்கிங் என்ற மிஷனரியும் சென்றார். இவர்களின் வருகையால் மிகவும் மகிழ்ந்த அத்தீவின் மக்கள் அவர்களை உற்சாகமாய் வரவேற்று புதிதாய் அமைக்கப்பட்ட டுபு என்று அழைக்கப்படும் கேளிக்கை குடிசைக்கு அழைத்து சென்றனர். அந்த இடத்தில் மனிதர்களை சாகும் வரை சண்டையிட வைத்து பின்னர் அவர்களை பலியாக்கி உணவாக உண்பார்கள். இதை அறியாதிருந்த ஜேம்ஸ் சால்மரும் ஆலிவர் டாம்கிங்கும் கிறிஸ்துவின் அன்பை அவர்களுக்கு அறிவித்த வண்ணமாய் டுபு என்ற குடிசைக்கு சென்றனர். அந்த இடத்தில் மரத்தினால் ஆன விக்கிரகங்களும் அநேக மனித மண்டை ஓடுகளும் குவிக்கப்பட்டிருந்தது. இருவரும் அதை பார்த்து கொண்டிருந்த வேளையில் எந்தவித எச்சரிப்புமின்றி அம்மக்கள் அவர்களை தாக்கத் தொடங்கினர். இருவரின் உடலும் துண்டு துண்டாக வெட்டப்பட்டு அருகிலிருந்த நெருப்பு குழம்பில் போடப்பட்டது. இயேசு உயிர்த்தெழுந்த அந்நாளில் ஜேம்ஸ் சால்மரும் ஆலிவர் டாம்சிங்கும் கிறிஸ்துவின் அன்பை அறிவித்தவர்களாய் அந்த மக்களுக்கு உணவாக மாறினர். இவர்களின் உடல்கள் விதையாகவும் அம்மக்களுக்கு உணவாகவும் மாறியதை அறிந்த அநேக மிஷனரிகள் நியூ கினியா தீவிற்கு சென்று இயேசுவின் அன்பை அறிவித்தனர். அநேக மக்கள் கிறிஸ்துவை தங்கள் இரட்சகராக ஏற்றுக்கொண்டனர். இதன் விளைவால் ஏழு கோடிக்கும் மேல் வாழும் அந்த தீவில் இன்றைக்கு தொண்ணூத்தி ஆறு சதவீத மக்கள் கிறிஸ்தவர்களாக மாறியுள்ளனர். கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடியாவிட்டால் அது அப்படியே இருக்கும். அது மடிந்தால்தான் மிகுந்த விளைச்சலை அளிக்கும். அதுபோல ஜேம்ஸ் சால்மரும் கிறிஸ்துவுக்காய் மண்ணில் விதையாய் விழுந்து மனித மாமிசம் சாப்பிடும் மனிதர்களை மனிதனாக மாற்றிய சாட்சியாயும் தேவனின் அன்பை வெளிப்படுத்தினவராகவும் இருந்து இயேசுவுக்காய் இரத்த சாட்சியாய் மரித்துள்ளார். பிரியமானவர்களே, கோதுமை மணி போல விதையாய் மண்ணில் விழுந்து மிகுந்த விளைச்சலை கொடுக்க நீங்கள் தயாராக உள்ளீர்களா? ஆமேன்.